பொங்கு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். சனிக்கிழமை அன்றைக்கி இதை பற்றி பேசி போட்டிருக்கணும். ஒரு வெளியூர் பயணம் முடியலை, அதனால் இன்னைக்கு வழக்கம் போல் விடுமுறைக்கு பிறகு வந்திருக்கிறோம். இன்றைக்கி இதை பற்றி பேசி ஆகணும். சென்னை கண்ணகி நகரை சேர்ந்த தங்கை கார்த்திகா கபடி விளையாட்டு போட்டியில் வந்துட்டு தங்க மெடல் பெற்று வந்திருக்கிறாங்க. அதுக்காக தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் Stalin அவர்களும் விளையாட்டுத்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய Udhayanithi, துணை முதலமைச்சர் Udhayanithi அவர்களும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் காசோலை, அதே போல் தம்பி அபினேஷ் மோகன்ராஜ் ரெண்டு பேருமே கோல்டு மெடல், ரெண்டு பேருக்குமே அந்த பரிசு தொகையை கொடுத்துருக்காங்க. இந்த பரிசு தொகை போதுமானதா சரியானதா அப்படின்னு ஒரு விவாதம் போயிருக்குது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து ஐந்து கோடியை கொடுக்க வேண்டும், மூன்று கோடியை கொடுக்க வேண்டும் என்றது ஆளுக்கு ஏற்றவாறு இந்த தொகையை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன் இதுக்கு இத்தனை கோடிகள் கொடுக்கணும், அரசு ஏன் இருபத்தஞ்சு லட்சத்தோட நிறுத்தி இருக்கிறது அப்படின்றப்ப ஒரு பார்ஷியாலிட்டி அதுக்குள்ளே இருக்குது இந்த அரசுக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் மறுபக்கம் வந்திருக்குது. இதுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா பூபேஷ் பொம்ராஜ் அப்படிங்கிற அந்த தம்பி செஸ் விளையாட்டு போட்டியில் தங்கத்தோடு திரும்பும்போது அவருக்கு மிக பெரும் ஆர்ப்பாட்டம், வரவேற்பு எல்லாமே நடந்தது. அது ஒரு பெரிய விழா கோலமாகவே நடத்திட்டு இருந்தாங்க ஆளுக்கு ஆள். அந்த நேரத்தில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஆந்திர முதலமைச்சர் ஒரு ட்விட்டரில் போடுறாரு. இவர் இந்த பெருமைக்குரியதாக ஒரு பெருமை ட்விட்டரில் வந்து போடுறாரு. அதை போலவே இங்கே இருக்கக்கூடிய Udhayanithi யும் ட்விட்டரில் போட்டு பெருமைப்பட்டுக்கிறாரு. இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த, தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த பூபேஷ் பொம்மராஜ் அப்படின்ற அந்த தம்பி அவர் வெற்றி பெற்று வருவதற்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஏன் வந்து பாராட்டு தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, அதுதான் தண்ணீரை விட ரத்தம் கனமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே இருக்கணும், இருக்கட்டும், இல்லைன்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் அவருக்கு வந்து ஐந்து கோடி கொடுக்குற தமிழ்நாடு அரசு ஐந்து கோடி காசோலையை கொடுத்தாங்க, கௌரவிச்சாங்க. பிரம்மாண்டமாக பாராட்டு, அது இதுன்னு நிறைய மேடை, நிறைய அரங்கு இதெல்லாம் கிடைச்சிது. ஆனால் கண்ணகி நகர் அப்படின்னா குறிப்பாக அந்த கண்ணகி நகர் எப்படிப்பட்டதுன்னு பார்க்கணும். உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள் எல்லாமே சென்னையில் இருக்கிறவங்களாம் அங்கங்கேருந்து வெளியேற்றிட்டு ரெண்டாயிரத்தில் தான் உருவாக்குறாரு ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுன்னு நினைக்கிறேன். கண்ணகி நகர்னு பேர். இதுலேயும் ஒரு வஞ்சகம் பாருங்க, பேர் கண்ணகி நகர், ஆனால் முழுக்க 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 குற்றச்செயல். கண்ணகி நகர் என்ப உண்மையிலேயே அந்த பகுதி மக்கள் நாங்கள் இந்த பகுதியிலிருந்து வருகிறோம் என்று சொல்வதற்கே கொஞ்சம் முகம் சுளிப்பார்கள் அந்த பகுதி மக்களே. அவ்வளவு சட்டவிரோத போதை மோசமாக பழக்கப்படுத்துறது, வன்முறை சம்பவங்கள், எப்போ பாரு சண்டையை, உழைக்கும் மக்கள் கீழே இருக்கிற இடம் முழுக்க முழுக்க அது நிறைய மோதல்கள், இப்படியே எப்போ பாரு ஒரு சச்சரவுக்குள்ளாகவே இருக்கக்கூடிய இடங்கள். தொண்டு நிறுவனங்கள் அங்கே சென்று, அரசு அல்ல தொண்டு நிறுவனங்கள் அங்கே சென்று அவர்களெல்லாம் நல்வழிப்படுத்தி போதையிலிருந்து காவல்துறையோடு இணைந்து அந்த பகுதி இப்போ காவல்துறை உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விடயம். போதையிலிருந்து அங்கே நிறைய பேரை மீட்கிற அந்த வேலையை செய்து அவர்களுக்கு மாற்று திறனை எப்படிலாம் வெளியில் கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு நிறைய பயிற்சி முகாம்கள் நிறைய எப்படிலாம் நடத்தி அப்படியாக கொண்டு வந்ததில் ஒரு பிரிவு தான் அந்த கண்ணகி நகரில் கபடி குழுவில் இருக்கக்கூடிய கார்த்திகா. அரசு பள்ளியில் தான் படிக்கிறாங்க அந்த சகோதரி. அதே போல் திருவள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு இதில் படிக்கிறவர் அபினேஷ் மோகன்ராஜ் அந்த தம்பி. கண்ணகி நகர் என்றாலே எப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல அரசு வந்து பயிற்சி முகாம் அது இது நடத்தினாலும் அது எப்படிலாம் நடத்தும், எப்படிலாம் நடந்துக்குவாங்க அப்படின்றது என்னை போன்றவர்களுக்கு ஒன்றும் தெரியும். அது ஏன்னா மகன் வந்து டேக்வாண்டோ போட்டியில் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறப்ப அரசு தரப்பு விளையாட்டுத்துறையிலேருந்தும் வருவாங்க. அதுக்கு அப்போ எப்படிலாம் நடந்துக்குவாங்க, என்ன நடக்கும்னு கண் கூட பார்த்துருப்போம். நாய் படாத பாடாப்படுத்துவாங்க. இவருடைய சொந்த முயற்சி உழைப்பில் வெற்றி பெற்று அந்த கோப்பையோ அந்த மெடல் மெடலையோ வாங்கும் போது தான் நாங்கள் தமிழ்நாடு அரசு அப்படின்னு வந்து ஒட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த துறை இருக்கிறது, பயிற்சியாளர்கள் இருப்பாங்க, அதுக்கான நிதியெல்லாம் இருக்கும். அந்த நிதியை முழுக்க செலவு பண்ணுறாங்களா இல்லையா, அந்த பயிற்சியாளர்கள் எல்லோரையும் ஒரு மாதிரியாக நடத்துகிறார்களா இல்லையா, உண்மையான திறமை மிக்கவர்களாம் அது உள்ள மேலே கொண்டுட்டு வராங்களா இல்லையா, அதெல்லாம் பார்ஷியாலிட்டி நடக்க பல காரணங்கள் அதுக்குள்ளே இருக்குது, போக வேணாம். ஆனால் இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் அந்த பாப்ப தங்கை வந்து மெடல் எடுத்துகிட்டு வந்திருக்குது. இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் எப்படி சரியானது அப்படின்னு நிறைய பேர் இந்த உடன்பிறப்புகள் எழுதுகிற ரைட்டப்லாம் பார்க்கும்போது என்னென்னா, இல்லை இல்லை இதுக்கு இவ்வளவு தான் அரசு நிர்ணயிச்சிருக்கிறது, அப்படி அதை தான் அவங்க கொடுத்துருக்காங்க, அரசு சரியாக தான் செய்திருக்கிறது. இது வந்து தனிநபர்களாக வென்று வரும்போது தான் தொகை அதிகமாக இருக்கும், இது வந்து ஒரு குழுவாக கபடின்றது ஒரு டீம், அதில் இவர்கள் ஒருத்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு ஒரு நிர்ணயம் வச்சிருக்குது, இந்த விளையாட்டுக்கு இவ்வளவு போட்டியில் வெற்றி பெற்று இந்த மெடலோடு வந்தால் இவ்வளவு தொகை அப்படின்னு அதை கொடுத்துருக்காங்க அப்படின்றீங்க. ஆனால் இவர்களோடவே விளையாடிட்டு வந்த ஹரியானாவை சேர்ந்த பூஜா நார்வால் என்கிற அந்த சகோதரியும் பூஜா அகர்வால் ரெண்டு பேருமே வந்துட்டு இவர்கள் கூடவே இவர்களைப் போலவே விளையாடிட்டு வந்தவங்க தான். அவங்களுக்கு அந்த மாநில அரசு முதலமைச்சர் மூன்று கோடி ரூபாயை காசோலையாக தருகிறார்.
ஒரே இந்தியா முழுக்க விளையாட்டு வீரர்களுக்கு ஒரே நிலைப்பாடு தான் இருக்கணும். அந்த மாநில முதலமைச்சர் மூன்று கோடி ரூபாய் எந்த அடிப்படையில் கொடுத்தார்? ஏற்கனவே அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு சேர வேண்டிய இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தது போக மூன்று கோடி ரூபாயை அன்பளிப்பாக கொடுத்ததாக தகவல் கொடுத்துருக்காங்க, செக்கு இருக்குது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வெறும் இருபத்தஞ்சு லட்சங்களை மட்டும் கொடுத்துட்டு ஆளுக்கு தலா இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துட்டு முடிச்சுட்டா என்ன உங்கள் பார்ஷியாலிட்டி என்ன? இப்போ பூபேஷ் செஸ் விளையாட்டு போட்டியில் வந்தார். வேலம்மாள் குழுமம் கல்வி கூடுது கல்வி குழுமத்தில் தான் அவர் படிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் கிட்டத்தட்ட வாங்கின பரிசுகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா பத்து கோடிக்குள்ள மேலே இருக்கும். இப்போ அவருக்கு அரசு நிர்ணயிச்சுக்கிறது செஸ்ஸில் வந்து உலக அளவில் சாம்பியன்ஷிப்பாக வரும்போது எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சாம்பியன்ஷிப், அதுக்கான வென்று மடலோட கோப்பையோடு வரும்போது எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அரசு ஒரு வந்து கொடுக்கும். அந்த தொகையும் கொடுத்தாச்சு. அது போக பல்வேறு அவருக்கு மா ஆண்டுக்கு வந்து முப்பது லட்சம் ரூபாய் பயிற்சிக்காகன்னு நினைக்கிறேன். அது நிறைய சலுகைகளை அவருக்கு வந்து பூபேஷுக்கு அரசு ஒதுக்கியிருக்கு. கிட்டத்தட்ட எல்லாரும் அவருக்கு வந்த மொத்த தொகையும் பத்து கோடி ரூபாய்க்கு இருக்கும். அது இல்லாமல் ஐந்து கோடி தமிழ்நாடு அரசு தனியாக ஏற்கனவே எழுபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருச்சு. அந்த கல்லூரி அந்த வேலம்மாள் குழுமம் வந்து அவருக்கு ஒரு பென்ஸுக்காரை கொடுத்துருக்கு, அதெல்லாம் வந்து தனி. இப்போ அவருக்கு மாநில அரசு ஐநூறு ஐந்து கோடியை வந்து தூக்கி கொடுக்குது, செக்கு கொடுத்துட்டு பெருமை பாராட்டி கொள்கிறது. அவருக்கு தான் அந்த தம்பிக்கு வந்து பூபேஷுக்கு வந்துட்டு ஆந்திர முதலமைச்சர் பாராட்டுலாம் தெரிவிக்கிறார். ஏன் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சிறுவருக்கு ஒரு வெற்றி பெற்றவருக்கு அங்கே எல்லா மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சரும் பாராட்டலாம்ல, அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு நம்ம சொல்லலாம். பெருமையாக போட்டு கொண்டார்கள் இவர்கள், தன்னுடைய மொழியை சார்ந்தவர், இனத்தை சார்ந்தவர் என்பதாக. அப்போ நீங்கள் ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்க. உங்களுக்கு இப்படியானவர்கள் வந்தால் அவங்களுக்கு தொகையை வந்து க அந்த கணக்கெல்லாம் எல்லாம் நாங்கள் வாரி கொடுத்துருவோம். எழுபத்தஞ்சு லட்ச ரூபாயும் கொடுத்தாச்சு அந்த தம்பி செஸ் விளையாடினவருக்கு, தவிர ஐந்து கோடி ரூபாய் அன்பளிப்பாக வந்து செக்கு போட்டு கொடுத்துருக்கீங்க, பாராட்டு சரிங்க. சலுகைகள் நிறைய வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் கொடுங்க, விளையாட்டு வீரருக்கு கொடுக்கணும், தகுதியானவர்கள், நம்ம அதை வந்து மாற்று கருத்தே சொல்லலை. ஆனால் அந்த நிலைப்பாடு இந்த கார்த்திகாவுக்கு இருக்கணும்ல. ஒரு அடித்தட்டு உழைக்கும் பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு சகோதரி, ஒரு பாப்பா, ஒரு தங்கை, அது வந்து இவ்வளோ கடு கடுமையாக உழைச்சி கஷ்டப்பட்டு இப்படி வந்து வென்று வந்திருக்குது. நீங்கள் எவ்வளோ வாரி கொடுத்தாலும் தகுமையாக இருக்குது. இப்போ தொடர்ந்து அடுத்த ஓராண்டுக்கு பயிற்சி ஓராண்டுக்கு பயிற்சின்னு எதனா நிதியை தனியாக கொடுத்துருக்கீங்களா? வேறு ஏதாவது வசதி வாய்ப்புகள் செய்திருக்கீங்களா? தனியார் பள்ளி பென்ஸ் கார் கொடுத்துருக்குது அவருக்கு. அரசு பள்ளி நீங்கள் என்ன பரிசீலிக்க போகிறீங்க? அந்த கார்த்திகாவுக்கும் விக்னேஷ் மோகன் அந்த தம்பிக்கும் எவ்வளோ நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க? அரசு தரப்புலேருந்து நீங்கள் என்ன வாகனத்தை கொடுக்க போகிறீங்க? அப்போ ஒரு தனிநபர் தனியார்கள் செய்ய ஊக்குவிக்கும் போது ஏன் அரசு ஊக்குவிக்கக்கூடாது? அங்கே இருக்கிற ஒருத்தருக்கு ஐந்து கோடி கொடுக்கும்போது, தனியார் பள்ளியில் படித்து சாதனை ப புரிஞ்சிட்டு வந்த ஒருத்தருக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுக்கும்போது, உங்கள் அரசு பள்ளியில் படித்து முறைப்படி போயிட்டு நிறைய விளையாடிட்டு வந்த அந்த அந்த பெண்மணிக்கு ஏன் நீங்கள் வந்து இருபத்தஞ்சு லட்சத்தோட நிறுத்துறீங்க?
கேட்டால் இவர்கள் இப்படித்தான். இதை சொன்னால் இவங்களுக்கு கோபம் வந்துடும். இன்னும் ரெண்டு மூணு உதாரணத்தோடு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. கவியரசன் ஒரு தம்பி ராவணால் வந்து பேட்டி கொடுத்துருப்பான். இந்த நுண்கலை சிற்பம்னு சொல்லுவாங்களே, பென்சில் முனையில் திருவள்ளுவரை வரைகிறது, ராஜராஜ சோழனை வரைகிறது, யாரை வேணாலும் வரை அதில் வந்து உருவாக்கலாம். சிற்பியை செதுக்குவார், அரிசியில் செதுக்கி அரிசியில் நிறைய திருக்குறள் அரிசிக்குள்ளாகவே எழுதி இதெல்லாம் வந்து உலக சாதனை, கிண்ண சாதனையில் வந்துட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanithi Stalin ஐ பார்க்க போகிறாங்க. பிறகு வந்து நம்மக்கிட்ட பேட்டி கொடுக்கும்போது எனக்கு கீழாக ஒரு பரிசை வாங்கியவர், அது சான்றிதழே வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தவர், ஆந்திராவிலேருந்து ஒருத்தர் வந்து இவரை பார்க்க வர்றாரு, Udhayanithi விளையாட்டுத்துறை அமைச்சர். இங்கே நானும் அவரை பார்க்க காத்துக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டு பேரையும் சந்திக்கிறாரு, ரெண்டு பேரும் கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. ஆனால் என்னை பற்றி எதுவுமே அவர் குறிப்பிடலை, போடலை ட்விட்டரில். ஆந்திராவிலேருந்து வந்த அந்த தம்பியை வந்து ட்விட்டரில் போட்டு அவரை பாராட்டி, அது மட்டும் இல்லாமல் அவரை அழைச்சி உனக்கு என்ன உதவி வேணும் என்பதை கேட்டு ஆந்திர கவர்மெண்ட்டுக்கிட்ட பேசி அவருக்கு வேண்டப்பட்ட உதவியை செய்து கொடுக்குறாரு Udhayanithi. இந்த கவியரசை கண்டுக்கவே இல்லை. வந்து ராவணாவில் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. கிண்ண சாதனை நுண்கலை சிற்பம்ன்றது இன்னைக்கு ரொம்ப அரிதிலும் அரிதாக நிறைய பேர் தான் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லை, ஆட்களே இல்லை, குறைவு. அதுக்கு ஒரு தனித்திறன் வேணும், ரொம்ப ஆழ்ந்த ஒரு தியானம் மாதிரி சிந்தனை இருக்கணும் சிற்பக்கலைக்குள்ளே போகணுன்றப்ப. அதுவும் நுண்கலை சிற்பம்ன்றது ரொம்ப ஒரு முடிக்குள்ளே ஒரு இதை நீங்கள் கொண்டுட்டு வரலாம், அப்படியெல்லாம் திறமை இருக்குது. அதை சாத்தியப்படுத்த முடியும்னு அந்த தம்பி பேட்டியில் சொல்லியிருந்தான். இப்படிப்பட்ட தம்பியை இவர் வந்து கண்டுக்கவே இல்லை அந்த அரசு. எந்த விதத்திலும் ஒரு ஊக்கம் இன்றைக்கும் சுற்றிக்கிட்டு இருக்கிறார் உதவி கேட்டுக்கிட்டு. தமிழ்நாடு விளையாட்டுத்துறை மேம்பாட்டு ஆணையத்துக்கிட்ட, அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் Udhayanithi கிட்ட உதவின்னு கேட்டு தான் அவர் போறார். ஏதாவது பண்ணணும் எனக்கு. தொடர்ந்து பயிற்சிக்கு மாதாந்திர ஒரு உதவித்தொகை நீங்கள் கொடுக்கலாம், லட்சக்கணக்கில் கொடுக்கணும் அவருக்கு. நீங்கள் மாதம் இத்தனை லட்சம் உங்களுக்கு, நீங்கள் பல்வேறு உலக நாடுகளில் நடக்கிற எல்லா விதமான போட்டிகளும் நீங்கள் தமிழ்நாடு அரசு சார்பாக போய் கலந்துட்டு வாங்க, அதுக்கு போக வர எல்லா செலவும் நாங்கள் தான் ஏற்றுக்கிறோன்னு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஊக்கப்படுத்தியிருக்கணும்ல அந்த தம்பியை. ஏன் இந்த பார்ஷியாலிட்டி? இவர்கள் எல்லாம் தமிழர்கள். நீங்கள் பாராட்டி ட்விட்டரை போட்டு பணத்தை தூக்கி வாரி கொடுக்கக்கூடியவர்களெல்லாம் உங்கள் மொழியை சேர்ந்தவர்கள், அதான அர்த்தம். இங்கே வந்து இனவாதம் பேசுகிறாங்க, இனவாதம் பேசுகிறாங்கன்னா இனவாதம் பார்ப்பது யார்? நீங்கள் பார்க்கறதால தானே இப்படி பேசுகிறோம், இனவாதம் வருது இல்லை. நீங்கள் எப்படி நடந்துங்க? ஒரு அரசு பாரபட்சம் எதிர்க்குது. செஸ்ஸில் விளையாடிட்டு வரவங்களுக்கு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா தான் கொடுக்கணும் அரசு. நீங்கள் எவ்வளோ கொடுத்துருந்தீங்க? கார்த்திகாவுக்கு இருபத்தஞ்சு லட்சம் தான் தரணும். கபடியில் வரவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் தான் கொடுத்துருக்கீங்க. அங்கே கூடுதலாக ஐந்து கோடி கொடுத்தப்ப இங்கே ஏன் நீங்கள் ஒரு குறைஞ்சது ஒரு மூன்று கோடி கொடுக்கலாமே, ஏன் கொடுக்க முடியாது? இதை போலவே விளையாடிட்டு ஹரியானா மாநிலத்தில் மாநிலத்திலிருந்து வர ஒரு சிறுமிக்கு ஒரு அதாவது ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் கபடியில் விளையாடிட்டு வந்தாங்க. இதை போலவே கார்த்திகை போ கார்த்திகாவை போலவே வந்த அவங்களுக்கு அந்த மாநில அரசு மூன்று கோடி ரூபாய் காசோலையை கொடுக்குது, செக்கை தூக்கி கொடுக்குது.
நீங்கள் ஏன் தொடர்ச்சியாக இவ்வளவு அலட்சியப்படுத்துறீங்க? இந்த இனத்திலேருந்து வரக்கூடிய யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டு உதாரணம் சொல்லிக்கிறேன், மூன்றாவது ஒரு உதாரணமாக சொல்கிறேன். பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மதிப்புக்குரியவர், மிகப்பெரிய ஆய்வாளர்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் எழுதின ஒரு புத்தகம் ஒரு பண்பாட்டின் பயணம், சிந்துவெளி முதல் வைகை வரை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த தமிழ் இனம் சமுதாயம் என்பது லெமுரிய கண்டத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல, மேற்கத்திய நாடுகளிலிருந்து வந்தவர்கள், அரேபிய ஐரோப்பிய நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து அப்படியே வந்தவர்கள். அதுக்கான எவிடன்ஸ்னு ஒரு பெரிய புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கிறார். அது வாங்கி வச்சு நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். மூவாயிரத்தி ஐநூறுரூவா அந்த புத்தகம் சகோதரி வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான் விடாமல். அது வந்து நிறைய தகவல்கள் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ அந்த புத்தகத்தை நல்லா கவனிங்க. தமிழர்கள் வந்தேரிகள், அதான் அதில் சொல்லக்கூடிய சாராம்சம். அதுக்கான இந்த ஆதாரம் அந்த ஆதாரம்னு நிறைய சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த புத்தகத்தை, அதாவது ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்துவெளி முதல் வைகை வரை அப்படின்ற அந்த புத்தகத்தை பிரதமர் மோடி அவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் Stalin அவர்கள் சந்திக்கும் போது நினைவு பரிசாக எடுத்து போய் கொடுக்கிறார். என்ன அர்த்தம் அதுக்கு? யார் நீங்கள்லாம்? எப்படி இவருடைய புத்தகத்தை நீங்கள் வந்து அங்கீகரித்து ஒரு மாநில முதலமைச்சர் இதுதான் ஏற்புடையது எடுத்துன்னு போய் ஒரு பிரதமர்கிட்ட அந்த புத்தகத்தை நீங்கள் எப்படி கொடுக்கலாம்? என்ன ஆய்வுக்கு உட்படுத்துறீங்க? எந்த விவாதத்தை அதன் மேலே நடத்துனீங்க? அதையே நீங்கள் முடிவு பண்ணிட்டு இதுதான் தமிழர்களும் வந்தேரிகள் தான் அப்படின்ற ஒரு இதை நீங்கள் மரபணு சார்ந்த ஒரு ஆய்வு புத்தகம்னு அவர் கொண்டு வந்ததை, ஐயா கொண்டு வந்ததை, கோபாலகிருஷ்ணன் அவர்கள் கொண்டு வந்ததை பிரதமர் மோடி கிட்ட கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் Stalin அவர்கள் இன்னொரு பக்கம் மா சோ விக்டர் ஐயா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் நம்ம குறைத்து மதிப்பிடவில்லை, முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, நிறைய ஆய்வுகளை நடத்தியிருக்கிறார். ஆனால் மொழி வேர் சொல் ஆய்வு, மொழி ஆய்வு, கலை பண்பாட்டு தளத்தில் ஆய்வு, இப்படி பல்வேறு பிரிவுகளான ஆய்வு இருக்குது. இதில் எல்லாம் கை தேர்ந்தவர் ஐயா மாசோ விக்டர். நூற்றி முப்பத்தி ஐந்து புத்தகங்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார். அவர் எழுதின ஒரு புத்தகம் இப்போ சமீபத்தில் வந்திருக்குது, பஃறுளி முதல் சிந்து வரை அப்படின்றது தான் அவர் எழுதுகிற புத்தகம். அதாவது அதில் அந்த புத்தகத்திலே இருக்கும் உங்களுக்கு. தஞ்சாவூரில் இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அந்த தமிழ் தேசிய பேர் இயக்கம் ஐயா பே மணியரசனுடைய அந்த கட்டமைப்பு வந்து புத்தகத்தை வெளியிட்டது. அந்த புத்தகத்தை வெளியிட்டது நான் தான் வெளியிட்டேன் அந்த புத்தகத்தை, ஐயா மாசு அவர்களுடைய புத்தகம். இந்த புத்தகம் வந்து என்னென்னா, பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் சிந்து பண்பாட்டு ஒரு பண்பாட்டின் பயணம்னு எழுதினார்ல, அந்த புத்தகத்துக்கு மறுப்பு நூல் அப்படின்னு அதில் போட்டிருக்கிறார். இப்போ அவர் அந்த எந்த அளவுக்கு அந்த புத்தகத்தை படித்து உள்வாங்கி எல்லாத்துக்கும் மறுப்பு சொல்லக்கூடிய புத்தகம். இந்த புத்தகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஏதாவது நீங்கள் திரும்பி பார்த்துருக்கீங்களா? இல்லை நீங்கள் மோடி இல்லை மத்திய அரசு இல்லை யாரை சந்திக்க போனாலும் இந்த புத்தகத்தை எடுத்துன்னு நீங்கள் கொடுக்க முடியுமா? உங்களால் கொடுத்துருக்கீங்களா? கொடுக்குறீங்களா?
ஏன் அந்த பார்ஷியாலிட்டி? நீங்கள் யார் அப்படின்ற கேள்வி இருக்குதா இல்லையா? லெமுரியா கண்டத்திலிருந்து தான் உலகம் முழுக்க இடம்பெயர்ந்தது மனித சமூகம் பிறந்ததுன்னு ஐயா மாசோ விக்டர் நிறுவுகிறார். பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் சொன்னதுக்கெல்லாம் எந்தெந்த இடத்துல என்னென்ன மறுப்பு இருக்கிறது, சமகாலத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப அரிதாக இப்பொழுது வந்திருக்கக்கூடிய உலக மானுடவியல் ஆய்வில் இருந்துட்டு எல்லா விதமான ஆய்வுகளையும் எடுத்து போட்டு மேற்கோள் காட்டி மாசோ விக்டர் அவர்கள் ஒரு மறுப்பு நூலை வெளியிட்டிருக்கிறார். இப்போ இதை நீங்கள் கொண்டு போய் கொடுக்கணுமா இல்லையா பிரதமர்கிட்ட? இல்லை தமிழ்நாடு அரசு இதை நீங்கள் அங்கீகரிக்கணுமா இல்லையா? ஒரு சிந்து ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து வெளி முதல் வைகை வரை அப்படின்ற புத்தகத்தை மட்டும் தலை மேலே தூக்கிக்கிட்டு ஆடுது திராவிடம். ஏன் அப்படின்னா தமிழர்களும் வந்தேரிகள், அதுக்கு மூல மொழி திராவிடம், புரோட்டோ லாங்குவேஜ் திராவிடியம் அப்படின்னு அதில் எல்லாமே இருக்குதுல, அது உங்களுக்கு தேவைப்படுது, அதனால தூக்கிட்டு போகிறீங்க. இங்கே இந்த தமிழ் இனத்திலிருந்து தான் எல்லாருமே வந்து உலகம் முழுக்க பல்வேறு பிரிவுகளாக பிரிஞ்சு போயிருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில். இதிலிருந்து தான் தோன்றியவர்கள். அதுக்கு ஆதாரம் இப்படியாக ஆய்வு நூல்கள் எதையுமே மேம்போக்காக சொல்லவில்லை. உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் சரியான ஒரு ஆய்வு, உங்களுக்கு துணிச்சல் இருந்ததுன்னா மாசோ விக்டர் ஐயா அவர்கள் புத்தகத்தை எடுத்துக்கிட்டு ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் புத்தகத்தை எடுத்து ரெண்டுமே ஒரு பொது விவாத தளத்தை உருவாக்குங்க. சரி தவறுன்றது பிறகு தமிழ்நாடு அரசு நீங்கள் ஏற்றுக்குங்க. ஒரு சில ஆய்வு கட்டுரைகள், ஒரு புத்தகம், ரெண்டு சில புத்தகங்களை மட்டும் கொண்டு வந்த ஐஏஎஸ் பாலகிருஷ்ணன் உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவர், மாசோ விக்டர் நூற்றி முப்பத்தைந்து புத்தகங்களுக்கு மேலே எல்லாம் ஆய்வு நூல்கள். இன்ன வரைக்கும் ஒருத்தர் உங்களால் மறுப்பு சொல்ல முடியல, முடியாது. அப்படிப்பட்ட புத்தகங்கள் எழுதின மாசோ விக்டர் அவர்கள் நீங்கள் எங்கே வச்சிருக்கீங்க, எங்கே திரும்பி பார்க்குறீங்க முதல்ல சொல்லுங்கள். அது என்ன உங்களுக்கு திராவிடத்தை ஒட்டி வந்தால் மட்டும் தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுறீங்க, அரசு அதிகார இடத்தை கொடுக்குறீங்க, பிரதமர்கிட்ட அந்த புத்தகம் தான் சரியான புத்தகம்னு கொண்டு போய் சேர்க்குறீங்க. அதுக்கு நேர் எதிர்மாறாக தகுந்த ஆதாரத்தோடு எழுதின மாசோ விக்டர் அவருடைய பஃறுளி முதல் சிந்து வரை என்ற அந்த புத்தகத்தை ஏன் உங்களால் தொட முடியல? ஏன் நீங்கள் தொட மறுக்கிறீங்க? ஏன் மேலே கொண்டுட்டு வர மறுக்கிறீங்க? பேச தயங்குறீங்க? பிரதமர் உள்ளிட்ட மத்திய அரசு நிறுவனங்கள் இந்த புத்தகத்தை கொண்டு போய் விக்டர் ஐயா புத்தகத்தை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? இதை தான் சொல்ல வரேன். இப்போ மூன்று உதாரணங்களை காட்டியிருக்கேன். கார்த்திகாவில் இருந்துட்டு ஐயா மாசோ விக்டர் வரைக்கும் நீங்கள் உங்கள் இனத்துக்கான ஆட்கள்னாக்கா தூக்கி மேலே கொண்டு போய் நிறுத்துறீங்க, கொண்டாடுறீங்க. தமிழ் சமூகத்திலிருந்து ஆய்வாளர்கள் வந்தாலும் சரி, விளையாட்டு வீரர்கள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பின்னுக்கு வைக்கிறீங்க. அதுதான் நான் சொல்ல வர விஷயம். தமிழ் மக்கள் திரும்ப திரும்ப நீங்கள் இன்னும் இந்த திராவிட நமக்கானது, திராவிட நமக்கானது இதையே நீங்கள் பேசிக்கிட்டு, இது இல்லை என்றால் நாடு இப்படி உருண்டுடும் அப்படி உருண்டுடும் என்ற அந்த போலி பிம்பத்தை இன்னமும் நீங்கள் பேசிக்கிட்டு, இது இல்லை என்றால் சனாதானம் உள்ளே வந்து நுழைஞ்சிருன்னு ஒரு கோஷ்டி பேசுகிறவங்களும் ஒட்டு குழுக்களில் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த திராவிட சனாதானம் எப்படியெல்லாம் இந்த தமிழ் சமூகத்தை செய்துக்கிட்டு இருக்குது. நமக்கு முன்னோர்கள் தமிழ் தேசியத்தில் இருந்த பல்வேறு தலைவர்களும் சொன்ன வார்த்தை என்னன்னாக்கா, திராவிடம் பிற மொழியாளர்கள் வாழ்வதற்குத்தான் இந்த அரசியல் இங்கே திறக்கப்பட்டதுன்னு. அதுதான் இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்குது. இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒரு தவறு இருந்ததா நீங்கள் சொல்லுங்கள்.
குகேஷ் செஸ் விளையாட்டு வர்றாரு, அவருக்கு அரசு நிர்ணய தொகை வந்து எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தான் கொடுத்துட்டீங்க. அதுக்கு மேலேயும் அஞ்சு கோடி ரூபா பரிசு. தனியார் நிறுவனங்கள் நிறைய பரிசு கொடுத்தது, மொத்தம் பத்து கோடிக்கு மேலே வந்திருக்கு. அது அவருடைய பாடு இருந்துட்டு போகட்டும். இங்கே அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய கார்த்திகா, அந்த தம்பி, அதுக்கடுத்து விக்னேஷ், இவங்களுக்கு நீங்கள் கொடுத்த இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஏன் மூணு கோடி கொடுக்கக்கூடாது, ஏன் கொடுத்துருக்கக்கூடாது? ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த முதலமைச்சர் இந்த இரண்டு இருவரை போலவே அந்த மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு பேரும் விளையாடிட்டு வந்திருக்கும் போது அவர்களுக்கு மூன்று கோடி ரூபாய் அந்த மாநில முதலமைச்சர் கொடுக்கும்போது நீங்கள் ஏன் கொடுக்க முடியாது, ஏன் கூடாது? என்னன்னா இங்கே தான் இடிக்குது உங்களுக்கு. வரவங்க எல்லாமே உங்களவர்களாக வரணும். உங்கள் உங்கள் தளத்துலேருந்து வந்துட்டாங்கன்னா அவர் தமிழ் அறிஞர் ஆகிடுவார். உங்கள் தளத்துலேருந்து வந்தால் அவர் பெரிய அரசியல் விமர்சகர் ஆகிடுவார். உங்களை அனுசரிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தால் அவர் தான் மிகப்பெரிய இன்டலெக்சுவலாக இருப்பார், அறிவு ஜீவியாக. இன்னும் இந்த வரலாறு இந்த மாதிரி ஒரு மோசடி போக்கு உங்ககிட்ட தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. தமிழ், தமிழர், தமிழருக்கானவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கான இடத்துல நீங்கள் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கான எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு இப்படி ஒரு மோசடி அரசியலை நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கீங்க. மூன்று உதாரணங்களை சொல்லி அம்பலப்படுத்தியிருக்கிறேன். தமிழர்கள் விழித்து கொள்ளாத வரை இப்படியானவர்கள் நமக்கு இப்படியான வேலையை செய்துக்கிட்டே இருப்பாங்கன்னு தான் இதன் மூலமாக சொல்ல வரேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.